இந்த விழா, வீதி விருது விழா என்பது கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக நாட்டுப்புற கலைகளையும் நாட்டுப்புற கலைஞர்களையும் போற்றுகிற விதத்திலே நடந்து கொண்டு வருகிறது. இந்த விழா என்பது லயோலா கல்லூரியில் நடக்கிற இந்த தன்மையே மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தியை உலகத்திற்கு, சமூகத்திற்கு கொடுக்கிறது. என்னவென்று சொன்னால், இதுநாள் வரையும் நாட்டுப்புற கலைகளை ஏதோ குறைத்து மதிப்பிட்டு தாழ்த்தி மதிப்பிட்டு இருந்த மேட்டிமை மேன்மை சமூகங்கள் தங்களுடைய கருத்துக்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதலை சொல்லாமல் சொல்லி செல்கிறது. அது நம்முடைய லயோலா கல்லூரி நடத்துகிற இந்த வீதி விழா மட்டுமல்ல, நம்முடைய இந்த லயோலா கல்லூரியை நடத்துகிற சேசு சபையினர் நம்முடைய நாட்டுப்புற கலைகளுக்கு, நாட்டுப்புற கலை மரபுகளுக்கு, நாட்டுப்புற பண்பாட்டுக்கு அதி உன்னதமான பங்களிப்பை கடந்த தசாப்தங்களில் செய்து கொண்டு வருவதை பலரும் அறிவீர்கள். அறியாவிட்டாலும் நாம் சில பேருக்கு சொல்ல வேண்டிய அவசியமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே தூய சவேரியார் கல்லூரி, சேசு சபையினால் நடத்தப்படக்கூடிய கல்லூரி, இந்த தென்னகத்திலே முதன்முறையாக நாட்டுப்புறவியலுக்கென்றே ஒரு ஒரு முதுகலை பட்டத்தை ஆரம்பித்து, முதுகலை பட்டம் மட்டுமல்ல, அது குறித்த ஆராய்ச்சி பட்டங்கள், பிறகு அங்கே அந்த கல்லூரியிலே படிந்த படித்த மாணவர்கள் உலகெங்கிலும் தமிழ் நாட்டுப்புற கலைகளை, தமிழக நாட்டுப்புற பண்பாட்டை, அதனுடைய மேன்மையை ஆய்வுபூர்வமாக பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் இன்னும் அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை, அரசாங்கம் கூட செய்ய மறுந்த வேலையை நம்முடைய க லயோலா கல்லூரி போன்ற ச சேசு சபையின் கல்லூரிகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த வீதி விருது விழாவினுடைய தன்மையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஆங்காங்கே சிறிய அளவிலே விருதுகள் தரப்படுவது வழக்கம்தான், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் மாநிலம் தழுவிய அளவில் இப்படிப்பட்ட ஒரு மாநில அங்கீகாரம் மிக்க ஒரு பெருமைமிக்க விழாவாக இந்த லயோலா கல்லூரியினுடைய வீதி விருது விழா இருக்கிறது. அரசாங்கம் கூட சில சமயத்தில் விழாவை நடத்துகிறது, ஆனால் அதிலே பங்கேற்கிற கலைஞர்களுக்கு விருதளிக்கிறதா, அங்கீகாரம் தருகிறதா, அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறதா என்பது கேள்விக்குறி. அந்த அடிப்படையிலே பார்க்க போனால் தமிழ்நாட்டினுடைய இந்த ஆண்டுக்கு ஆண்டு நடக்கிற இந்த லயோலா வளாகத்தில் நடக்கிற இந்த வீதி விருது விழா நாட்டுப்புற கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் அதி உன்னத மரியாதையை தந்து கொண்டிருக்கக்கூடிய விழா. எனவே இதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இன்னொன்றும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த விழா தன்னியல்பாக ஏற்படுகிற விழா, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற விழா. நீங்கள் பார்க்கலாம், பெரிய அளவிலே பெ-, பெரிய அளவிலே ஒரு, ஒரு, ஒரு பெரிய பணபலத்தோடு நடத்தப்படக்கூடிய விழா அல்ல இது. மக்கள், கலைஞர்கள், ஆர்வலர்கள் தம்மால் இயன்றவற்றை கொடுத்து அதன் மூலமாக நடக்குகிற ஒரு மிகச்சிறந்த பங்கேற்பு கலை விழா. இது மேலிருந்து திணிக்கிற ஒரு விழா அல்ல. இது இந்த விழாவை பற்றியது. நேரடியாக என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன். நாட்டுப்புற ஊடகம் எப்படி ஒரு ஜனநாயக தன்மை வாய்ந்தது என்பதை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. இங்கு எனக்கு முன்பு பேசிய ஊடகவியலர்கள், பத்திரிகை ஊடகவியலர், மின்னணு ஊடகவியலர் அல்லது தொலைக்காட்சி ஊடகவியலர்கள் எல்லாம் எப்படி அந்த ஊடகங்கள் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் குறித்து பேசினார்கள். இங்கே, இங்கேதான் ஒரு தனித்தன்மை நாட்டுப்புற ஊடகங்களுக்கு இருக்கிறது. மற்ற ஊடகங்கள் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டி இருக்கிறது. மற்ற ஊடகங்கள் ஜனநாயகத்தன்மைப்படுத்தப்பட வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எனக்கு முன்பு பேசிய சகோதரி கூட சொல்லி இருக்கிறார், இன்றைக்கு பெரிய பெரிய ஊடகங்கள் யார் கையிலே இருக்கிறன என்று சொன்னால் பெரிய பெரிய மல்டிநேஷனல் முதலாளிகள் கையில் இருக்கிறீர்கள் இருக்கிறது. அப்படி அப்போ அவர்களுடைய நோக்கங்கள், இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கும்? ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, ஒரு மல்டிநேஷனலிஸ்ட் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம், அது பிரிண்ட் media அல்லது டிவி, எந்த media வாக இருந்தாலும் அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே மற்ற ஊடகங்களை, பத்திரிகை, திரைப்படம், தொலைக்காட்சி, சிறிய சின்ன திரை அல்லது மற்ற ஊடகங்களை எல்லாம் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். ஏனென்றால் அவற்றிலே ஜனநாயகத்தன்மைகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் இங்கேதான் நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற வழக்காறுகள் என்பன தம்மளவிலேயே ஜனநாயகத்தன்மை பெற்றிருக்கக்கூடியவை. அதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தம்மளவிலேயே ஜனநாயகத்தன்மை என்று சொன்னால் என்ன? ஒரு ஒன்று ஜனநாயகத்தன்மையோடு இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? அது ஒரு உருவா உருவாக்கப்படுவதிலே சுதந்திரம், அதில் ஒரு கருத்து சுதந்திரம். இன்றைக்கு கருத்து சுதந்திரத்தை தேடி பெற வேண்டி இருக்கிறது மற்ற ஊடகங்களிலே. இதிலே கருத்து சுதந்திரம் பொதிந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் யாரும் திணிப்பது கிடையாது. மக்கள் தனிப்பட்டவர்கள் யாரும் தங்களுடைய கருத்தை பகிரலாம். யாருக்கும் தங்களுடைய கருத்துக்களை அதில் சேர்ப்பிப்பதற்கும் மாற்றுவதற்கும் எதிர்ப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் தளம் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் நாட்டுப்புற ஊடகங்கள். அது என்ன நாட்டுப்புற ஊடகங்கள் என்று சொன்னால், நாட்டுப்புற வழக்காறுகள் அத்தனையுமே ஊடகங்கள் தான்.
அது வாய்மொழி வழக்காராக இருந்தாலும் சரி, அல்லது சடங்கு ரீதியான வழக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொருள்சார் பண்பாட்டு வழக்காரர்களாக இருந்தாலும் சரி, நிகழ்கலை வழக்காரர்களாக இருந்தாலும் சரி, தம்மளவிலேயே அவற்றிலே ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கிறது. ஜனநாயகத்தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அது யாரும் இன்னார்தான் உருவாக்க வேண்டும், உருவாக்க முடியும், உருவாக்கும் திறன் பெற்றவர்கள் என்ற சட்டத்திட்டம் எல்லாம் கிடையாது. யாரும் அதற்கு சட்டத்திட்டம் போட்டு இதை நான் உருவாக்கினேன் என்று சொல்லிக்கொள்ளவும் முடியாது, நான் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று பறைசாற்றிக் கொள்ள முடியாது. ஒரு கதையாக இருந்தாலும் சரி, ஒரு பாட்டாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒரு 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 காலங்காலமாக வரக்கூடியது, அதை நீங்கள் பின்பற்றலாம், அப்படியேவும் பின்பற்றலாம், மாற்றி பின்பற்றலாம், மே-, வேறு மாதிரியும் பின்பற்றலாம். உங்களுக்கு படைப்பு திறன் இருந்தால் அதில் சேர்க்கலாம், உங்களை யாரும் விமர்சித்து விட மாட்டார்கள். இதே மற்ற கலைகளிலே நீங்கள் ஏதாவது சொந்த முயற்சியிலே உங்களுடைய தனித்திறமையை, உங்களுடைய படைப்பாக்க திறமையை கொஞ்சம் காட்டினீர்கள் என்று சொன்னால் விமர்சகர்கள் வந்து வரிந்து கட்டி உங்களை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். இங்கே எப்படி என்றால் உங்களுடைய தனித்தன்மையே ஒரு த-, ஒரு கரகாட்டம் ஆடினாலும் சரி, தெருக்கூத்து ஆடினாலும் சரி, தெருக்கூத்து எல்லா ஊரிலும் தெருக்கூத்து தான். ஆனால் இன்னாரின் தெருக்கூத்து எப்படி, இன்னாரின் தெருக்கூத்து எப்படி, இவருடைய பாணி பார்த்தீர்கள் என்றால், இவருடைய பாணி பார்த்தீர்கள் என்றால் என்று தனித்தன்மை மிக்கதாக இருக்கிறது. எனவேதான் ஜன நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற வழக்காரர்கள் அத்தனையுமே ஊடகத்தன்மை வாய்ந்தது. ஏன், ஏன் ஊடகத்தன்மை வாய்ந்தது என்றால் பரப்பப்படுகிறது, பலரால் அதில் அது பங்கேற்கப்படுகிறது, அதில் ஒரு உன்னதமான ஒரு பங்கேற்பு தன்மை இருக்கிறது. இன்னொன்று, அதில் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு விமர்சன கூறுகள், விமர்சனத்தை ஏற்கிற தன்மை வேறு எந்த ஊடகத்திற்கும் கிடையாது. ஏற்கனவே கூட இங்கே பேசிய சகோதரர்கள் சொன்னார்கள் அல்லவா, இன்றைக்கு இருக்கக்கூடிய மின்னணு ஊடகங்கள், கையிலே இருக்கக்கூடிய உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக, மற்ற மற்ற மோ-, மற்ற மற்ற கருவிகள் மூலமாக அல்லது வாய்ப்புகள் மூலமாக இன்றைக்கு நீங்கள் பெரிய ஊடகங்களை நாடித்தான் உங்களுடைய படைப்புகளை வெளியிட வேண்டும், கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதல்ல, சுதந்திரமாக வெளியிடலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி சொல்லு சொன்னாலும் கூட அதிலும் அதுவும் கூட கண்காணிப்புக்கு உள்ளாகிறது. இந்த நாட்டில, எந்த நாட்டிலும் சரி, நீங்கள் ஒரு, ஒரு தன்னிச்சையாக ஒரு கருத்தை போட்டுவிட்டு, போட்டுவிட்ட முடியாது, கருத்து விமர்சிக்க விட முடியாது. இருப்பது போல தோன்றும், ஆ, இருக்குமானால் இருக்காது. ஆனால் நாட்டுப்புற கலைகள் தான், நாட்டுப்புற வடிவங்கள் தான் உங்களுடைய, நீங்கள் எப்படியும் விமர்சனம் செய்யலாம். இன்னொன்று, நீங்கள் விமர்சனம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் விமர்சனம் உங்களோடு மட்டுமில்லை, அது திரும்ப நிகழ்த்தி காட்டப்படும். அப்போ பல அதற்கு ஒரு எதிர்வினை உண்டு. அதாவது வெறுமனே விமர்சனம் மட்டுமல்ல, நாட்டுப்புற கலைகளுடைய தன்மையை என்னவென்று சொன்னால் அதிலே நீங்கள் உரையாடல் நடத்தலாம்.
டிஸ்கஷன் நடத்தலாம், டிஸ்கோர்ஸ் நடத்தலாம். இதுதான். மற்ற இடத்தில் அப்படி இல்லை. மற்ற மற்ற ஊடகங்களில் சொன்னால் சொன்னதுதான், கேள்வி கேட்க முடியாது. கேட்டீர்கள் என்றாலும் பதில் அதோடு முடிந்தது. இங்கு நீங்கள் சொல்ல, எதிராளி சொல்ல, ஒரு டிஸ்கோர்ஸ். அதனால்தான் காலங்காலமாக எதனால் கூத்துக்கள் நிலைத்திருக்கிறது, எதனால் காலங்காலமாக வில்லுப்பாட்டு நிலைத்திருக்கிறது, எதனால் காலங்காலமாக உடுக்கடிப்பாட்டு நிலை நிலைத்து கொண்டிருக்கிறது? ஏதோ அதனுடைய களங்கள் வேண்டுமென்றால் சமய சடங்கு திருவிழா சூழலாக இருக்குமே ஒழிய உள்ளே நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். இது ஒரு ஒரு கதையை மட்டுமே நிகழ்த்துவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. தெரியாத கதையா? ராமன் கதை தெரியாதா? காத்தவரன் கதை தெரியாதா? சுடலைமாடன் கதை தெரியாதா? மகாபாரதம் தெரியாதா? பொன்னர் சங்கர் கதை தெரியாது? எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்தந்த பண்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கதைகள் எல்லாம் தெரியும். பின் எதற்கு காது கொடுத்து நாள் முழுக்க அல்லது வருஷா வருஷம் கேட்கிறார்கள் என்று சொன்னால், அங்கு கதையோடு சேர்த்து யதார்த்தம், அங்கு கதையோடு சேர்த்து வாழ்வு சொல்லப்படுகிறது. அதிலே அன்றாட நிகழ்ச்சிகள் பேசப்படுகின்றன என்பதனால்தான். எனவே இந்த அளவிலே நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற வழக்காறுகள் தம்மளவிலேயே ஜனநாயகத்தன்மை மிக்கவை என்பதை சொல்லி அதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கு இப்படிப்பட்ட விருது விழாக்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் விருது விழா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி நன்றியை சொல்லி அமைக்கிறேன்.